ஈரானிய அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டவர்கள் பயணித்த உலங்கு வானூர்தியை காணவில்லை என்று பன்னாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக ஈரானிய அரசு தலைவர் பயணித்து உலங்கு வானூர்தி அவசரமாக தரை இறக்கப்பட்டதாக மற்றொரு செய்தி தெரிவித்தது. அவர் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாக தொடங்கியுள்ளன. இஸ்ரேலுடனான போரில் ஈரான் ஈடுபட்டுள்ள நிலையில் அமெரிக்காவின் பகைமையையும் சம்பாதித்துள்ளது. ஈரானின் போரியல் வல்லுநர்கள் அமெரிக்காவின் ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்த நிலையில் ஈரானிய அரசு தலைவரின் உலங்கு வானூர்தி காணாமல் போனமை அல்லது விபத்திற்குள்ளானமையின் பின்னணியிலும் சதி இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஈரான் அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி, ஈரான் அயலுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன், கிழக்கு அஜர்பைஜான் ஆளுநர் மலோகி ரஹ்மதி, கிழக்கு அஜர்பைஜானுக்கான ஈரானிய அரச தலைவரின் பிரதிநிதி அயதுல்லா முகமது அலி அலே ஹசீம் ஆகியோர் அஜர்பைஜான் அரசு தலைவர் இல்லாஹிம் இன்று சந்தித்துவிட்டு ஈரானுக்கு திரும்பும் வழியிலேயே அவரது உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலங்கு வானூர்திகள் பயணித்ததாகவும் அதில் 2 உலங்கு வானூர்திகள் பாதுகாப்பாக தரை இறக்கப்பட்டதாகவும், எனினும் அரசு தலைவர் உள்ளிட்டவர்கள் பயணித்து உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஜர்பைஜான் எல்லைக்கு சென்று திரும்பும் வழியில் ஜுங்குன் என்ற செப்புச் சுரங்கத்திற்கு அருகில் கடும் பனிமூட்டம் நிறைந்த மலைப்பகுதியை கடக்கும் போது விபத்திற்குள்ளானதாக பன்னாட்டு ஊடகங்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் அரச தொலைக்காட்சி தனது வழமையான நிகழ்ச்சிகளை தற்போது நிறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசிக்காக வழிபாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் ஈரானிய அரசு தலைவரின் உலங்கு வானூர்தி விபத்திற்கு உள்ளானதாக கூறப்படும் இடத்தில் தேடுதல் நடத்தும் மீட்புக் குழுவினரின் நடவடிக்கைகளையும் நேரடியாக ஒளிபரப்பி வருகிறது. ஈரானிய அரச தலைவரை இன்று சந்தித்து அஜர்பைஜான் அரசு தலைவர் இல்ஹாம் எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றினை விட்டுள்ளார். இன்று ஈரான் இஸ்லாமிய குடியரசின் அரச தலைவர் இப்ராஹிம் ரைசினுடன் நட்பு ரீதியிலான சந்திப்பின் பின்னர் ஈரான் உயர்மட்ட குழுவை ஏற்றிச் சென்று உலங்கு வானூர்தி அவசரமாக தரை இறக்கப்பட்ட செய்தி பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எங்களின் வழிபாடுகள் அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி மற்றும் அவருடன் தூதுக்குழுவினருக்காக எங்கள் வேண்டுதல்கள். அண்டைய நாட்டு நண்பர் மற்றும் சகோதர நாடு என்ற வகையில் அஜர்பைஜான் குடியரசு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க தயாராக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.